நேற்று தானங்க மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் இன்னைக்கு என்ன காசை நான் சும்மா அடக்கா கை நீட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன்.
ம். அப்போ இப்போ இதுக்கு பேர் கை நீட்டுறது இல்லையா?
இத்தனை நாள் மீன் எடுத்தாந்து இல்லை, இப்படி இப்படி மீன் எடுத்துகிட்டு வந்து இல்லை.
ஆமாம். இல்லை, நீங்கள் வயசானவங்க, ஸோ.
ஏங்க என்ன இன்னைக்கு மீன் எடுத்தாந்து கொடுத்துருக்கீங்க, என்ன விஷயம்?
என்னப்பா நான் எங்கே எடுத்துகிட்டு வந்தேன்?
ஆ
உன் மருமக தான் எடுத்துகிட்டு வந்துச்சு.
நேற்று தானங்க மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் இன்னைக்கு என்ன காசை நான் சும்மா அடக்கா?
ஆட என்னம்மா காலை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, கறி எடுக்கணும் மீன் எடுக்கணும் இப்படி புலம்பிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ எதுக்கு இன்னைக்குன்னு கேட்குறேன்.
நான் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லலை.
ஆ கேட்கணும்ல நீங்கள்.
சரி எதுக்கு என்னன்னு கேட்டால், இல்லை இன்னைக்கு எடுப்பேன் எடுப்பேன். சரி என்னம்மா எதுக்கு எடுக்கிற அப்படின்னு கேட்டேன். என் தம்பி வரேன் அப்படின்னு சொன்னிச்சு.
எந்த தம்பி?
அந்த ரெண்டாவது பயலா சட்டியோட ஒருத்தன் தெரியுமா இல்லடி,
யாரு இந்த புழுக்க பயலா? கோமனை மாதிரி ஒரு சட்டியை மாட்டிக்கிட்டு திரிவானே அந்த வீணா போனவனா?
அவன் தான் ரெண்டாவது பையன்னு சொல்லிட்டு சொல்லுதுல்ல, அந்த சட்டியோட தெரியுமா அவன் தான் வரானான்.
ஆ அவனா? நல்ல வேலை. இவன் என்ன பண்ண காத்திருக்கானு தெரியலையே. அது என்ன நல்லது கெட்டதை எடுத்து திங்கிறதுக்குன்னே இங்கே வர்றா அவருக்கு. எங்க
சரி உன்கிட்ட சொல்லலையா அது மீன் எடுத்துகிட்டு வரணும்?
இல்லை, எனக்கு அந்த விவரமே சொல்லலை. சரி மீன் எடுத்தாந்து கொடுத்துருக்காரு இன்னைக்கு, இன்னைக்கு ஒரு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் யதார்த்தமாக வந்து கேட்டேன். நல்ல வேலை திட்டிருந்தேன் நான் கூட அடிச்சு கிடிச்சு போட்டிருப்பீங்க.
எனக்கு வந்து நீ கேளு.
ஆ சரி என்ன இப்படி ஆடுறாளே என்ன? என்ன காசு என்ன சும்மா இருக்கா? அவன் புள்ள போய் ஒத்தையில் இருந்தா அந்த மாதிரி கிடந்து சம்பாரிச்சு காசு கொடுத்து விட்றேன். நேற்று மீன் எடுத்து குழம்பு வச்சுருக்கான். என் தம்பி வந்தானே சாம்பார் வச்சு ஊற்றுறது, ஏன் திங்க மாட்டானா அவன்? ஆ நீங்கள் கேட்டிருக்கலாம்னு ஒரு வார்த்தை.
நான் என்னத்தடி கேட்கறது? அது கறி எடுக்கணும் மீன் எடுக்கணும் புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. ஏன் எதுக்குன்னு கேட்டேன். அப்போ தான் இப்படி சொல்லுது, என் தம்பி வரேன்னு.
காலையிலேருந்து என்ற ஏதாவது தாக்க சொல்லியிருக்காளா தம்பி வர்றோம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஆ அப்போ என்ன தின்னக்கம் அவளுக்கு என்ன அர்த்தத்தில் பண்ணுறா? அந்த வாய் நான் நினச்சேன் நம்மளுக்காகத்தே வாங்கி பெரிய துண்டமாக இருந்துச்சு. நம்ம எப்போவும் சின்ன சின்ன மீனாக எடுத்து குழம்பு வைப்போம். பெரிய பெரிய துண்டமாக இருந்துச்சு. சரி இப்போ பெரிய துண்டமாக எடுத்து வச்சுருக்கா அவருக்கு பெரிய மீன் தின்னுமா போகணும் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான். ஆ இவங்களுக்கெல்லாம் வறுத்து கொட்டுறதுக்கு நாங்களா அரைச்சேன்? இல்லை ஒரு நாளையில் போட்டு இறக்குறாளா? அதுவும் செய்கிறாள். இந்த பிரட்டி நான் வச்சுருக்கேன் காலையில் வச்ச வடிக்கு அப்படியே இருக்கும்.
சரி அவகிட்ட கேளு, வந்தவொடனே கேளு.
என்ன கேட்க சொல்றிய? ஒன்றும் கேட்க வேணாம். இது வரைக்கும் எந்திரிச்சு வந்திருக்காளா? மணி 9:30 ஆச்சு. எத்தனை மணிக்கு பொம்பளை சாப்பிட்றது? அவள் கிடப்பா, அவள் தின்னுட்டு கூட இருந்தாலும் இருப்பா. நம்ம எத்தனை மணிக்கு முடியாதவங்க சாப்பிட்றது? இருங்க, அவள் வர்றதுக்குள்ள மீனை பொறிச்சு நம்ம முதல்ல சாப்பிட்ருவோம்.
சரி போ, வேகமாக போய் போடு.
இப்போ இன்னும் காலையில் ஆரம்பிச்சு இன்னும் திரும்பி வரலைனாக்கா திங்கிறக்குனே திரும்பி எங்க பயிர்கள். இந்த பெரிய வந்தேன் ஆயுத பூசை டயத்தில் பயிர் வச்சு அவிச்சு வச்சிருந்த அப்புறம் தின்னு ஓட்டிட்டு போயிட்டேன். நம்ம சாமி பிள்ளை பயிர் வச்சா இருந்துச்சா எங்களை அந்த பழக்கமே இல்லைன்னு சொல்லிட்டான். அப்போ அவளை என்ன பண்ணுறது? இப்போ இவனை வர சொல்லியிருக்கா. அவருக்கு கறி மீன் எடுத்து திங்கணும்னே வர சொல்லியிருக்காளா?
சரி சரி கத்தாத.
ஆ
இந்த அவன் தம்பிக்குன்னு எடுத்தாந்துருக்குல்ல, அந்த மீனை நம்ம திங்கவே வேண்டாம்.
ஆ
அவங்க அவன் அக்காலும் தம்பியும் சாப்பிட.
ஆனா போங்க என்கிட்ட திங்கவே வேண்டாமா? ஏன் திங்க வேணாங்கிறியா? நான் பெத்த உள்ள சம்பாரிச்ச காசு இவன் தம்பி திங்கணுமா? நான் இப்போ பொறிக்க நம்ம ரெண்டு பேரும் தூக்கி வச்சு திங்கிறோம். என்ன நம்மளுக்கு தாங்க, நம்மளுக்கு ஆசை இருக்காதா பெரிய மீனா திங்கணும்னு? 3 நாள் மூணு புழுக்க புழுக்க மீனாக வாங்கி வந்து வச்சுக்கிட்டு தின்னப்ப பெரிய மீனா எடுத்தாந்துருக்கா.
சரி
இதே ஜாக்குன்னு பொறிச்சு திங்கணும். இங்கே பேசாமல் இருக்க பொறிக்க வர மாட்டான்.
போ போ வேகமா போ.
நான் பொறிச்சிரே, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். வீட்டில் பொம்பளை இருக்கான்னு பேருதேன். ஒரு பாத்திரம் கழுவி வைக்கிறாள்ல, புழங்குற பொருள்களை பத்திரமா பண்ணுறா இல்லை, அப்படி எப்படியே ஓட்டு நார் அடிச்சு போடுறா. அந்த வாரு தண்ணி மொந்து வச்சா தண்ணி மொந்து வச்சோடி கிடக்கு, சோறு வடிச்சா வடிச்சா நீ அப்படியே கிடக்கு. வீணா போனவளை கட்டிக்கிட்டு வந்து என்ன நான் தான் பொழுதுக்கு நோண்டிக்கிட்டே திரிகிற மாதிரி இருக்குது. இந்த மீனை பொறிச்சு காலாலத்தில் சாப்பிடக்கூடாது, முடியாதவங்க தானே சாப்பாடு வைப்போம்னு வைக்கப்படாது. என்னத்தை சொல்லு என்னத்தை சொல்லி எதாவது வரைச்சாலும் கந்தனுக்கு புத்தி கபடுக்குள்ள தான் பண்ணுது. தொம்பி வந்திருக்கான் நான் தொம்பி, அவனுக்கு மீன் பொறிச்சு வைக்கணுமா வக்கனையா திங்கிறதுக்கு விளங்காததுக்கு. என்ன பிள்ளையில தெரியல. இப்படி முடியாத வயசுல நாங்கள் காலமெல்லாம் அப்படி அடுப்புக்குள்ளேயே நடந்து வேக முடியுமா? ஒரு பொட்டச்சி மேய்ச்சி பார்க்குற முத்து வச்சுக்கிட்டு இருக்கா. சொன்னா கேட்குறா இல்லை, மேய்ச்சி பார்த்து என்ன கொண்டாட போறா? ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருச்சான், ஆட்டம் போடுறா அடங்காதவ. யார் வீட்லயாவது இந்த கூத்து இருக்குதா? இப்படியெல்லாம் பண்ணுறா. இப்போ தொம்பி வந்திருக்கேன், தொம்பி வந்திருந்தா வாங்கி அந்த குழம்பு வச்சு வைக்க வேண்டியானே. அன்னைக்கு சொல்லிக்கிறாம தானே கறியை வாங்கி அந்த சமைச்சா, எனக்கிட்ட சொல்லிக்கிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தா. அத்தாடி நானும் கொத்து கட்டையில் கொத்தனத்தையும் கொத்துறேன். அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. வெளியில் பார்க்குறவங்க என்ன நினப்பாங்க? கார்த்திகலுக்கு விளக்கு ஏற்றணும் அப்படி 3 நாளைக்கு ஏற்றுடி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கு இந்த பக்கமே எட்டி பார்க்க மாட்டேன்ட்டா. நான் கிடந்துக்கிட்டு இங்கே காலையில் வாசல் பொழி கூட்டி கோலம் போட்டு, சாயந்தரம் வாசல் கூட்டி கோலம் போட்டு விளக்கேற்றி 3 நாளாக விளக்கேற்றிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் என்ன பிள்ளை இந்த ஓட்டை உடசெல்லாம் தூக்கி அங்கிட்டு போடக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு நடுமனைக்கு தூக்கி வச்சுருக்கான் பொம்பளையாவ செல்ஃபை பூரா நார் அடிச்சு வச்சுருக்கா. இதெல்லாம் எதுக்கு குப்பை சேர்த்து குப்பை சேர்த்து வச்சுக்கிட்டு திரியிறா? சொல்லிட்டு என்னத்தை சொல்லி என்னத்தை திருத்துறது? நாகரிகம்னால என்னன்னு கேட்குறாளே. வாரு போட்டிருக்க குப்பையை குப்பை சிரிக்கி எதை பார்த்தாலும் குப்பையாத்தான் போட்டு வச்சுருக்கான். நானே இப்படி பக்குவம் பண்ணிக்கிட்டே கிடக்க வேண்டியா இருக்கும். கத்தி கத்தி வேறு தொண்டை வேறு வலிக்குது எனக்கு.
கத்தாமலும் இருக்க முடியல, வந்துடுவா அண்ணி. சரிங்க, எந்திரிங்க, படக்குன்னு போய் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவோம். மீனெல்லாம் புரிச்சுட்டு
நான் கையில் வரேன்.
கையை கழுவிட்டு வாங்க, நான் அதை எடுத்தாந்து வைக்கிறேன். 6 கிலோ நம்ம சாப்பிட்ருவோம்.
அத்தை என்ன சாப்பாடு அது இதுன்னுட்டு இருக்கு, என்ன விஷயம்?
ஆ
என்ன மாமா இருங்க மாமா சாப்பிடலாம். ஒரு நாள் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, கொஞ்சம் பொறுங்க சாப்பிடுவோம்.
சொல்லு. என்ன
என்ன கொஞ்சம் பாருங்க, மணி என்ன 9:30 ஆச்சு. எத்தனை மணிக்கு சாப்பிட்றது?
இல்லை 6 மணிக்கு தம்பி வரேன்னு சொன்னா என்னமோ தெரியல, என்ன ப்ராப்ளம் தெரியல. ஆக்சுவலாக சைக்கிள் கொஞ்சம் ஆஸ்திரேலியாலேருந்து வர்றாங்கல்ல, கொஞ்சம் டைம் ஆகும். சைக்கிளில் வரனால கொஞ்சம் டைம் ஆகும். ஆமாம் வந்துடுவான்.
யா
ஒரு நெருக்கி ஒரு 5:30 கிளம்பிட்டான், 6க்கு வந்திருக்கணும்.
ஏய் நெருக்கிறது இருக்கட்டும் டி.
ஆ
அவன் வாரான்னு என்னட்ட சொன்னியா நீ?
இல்லையே மாமாட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணனே மாமா.
இவன் எடுக்கிறேன், கறி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
மாமா மாமா ஃபிஷ் எடுத்துகிட்டு வாங்க மாமா, நல்லா பெரிய ஃபிஷ்ஷாக எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்களோட பைசா இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வாங்க, தம்பி இருக்கான்னு சொல்லிட்டு.
என்ன என்ன சொன்ன? மீன் மாமா முப்பது நீளம் வாங்கிட்டு வர சொன்னியா?
ஆமாம் பெருசாக வாங்கிட்டு சொன்னேன்.
நோத்தா காசு அனுப்பி இருக்கு, நான் அதில் போய் மீன் வாங்கிட்டு வர சொன்னியோ? இந்தாரு நான் கேட்குறேன்னு சொல்லுடி.
நீங்கள் ஆ
இத்தனை நாள் மீன் எடுத்தாந்து இல்லை, இப்படி இப்படி மீன் எடுத்துகிட்டு வந்து இல்லை.
ஆமாம் இல்லை நீங்கள் வயசானவங்க, ஸோ கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஒரு மீனாக நான் வாங்கி கொடுக்கணும், அது யோசித்தேன்.
அப்போ இன்னைக்கு வாங்கியிருக்க மீன்
இன்னைக்கு வாங்கினது பல்க் ஹெல்த்தி.
அதான் அது மட்டும் அப்படி சொல்ல சொல்ல எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உன் தம்பி வரேன்னா
அவன் கொஞ்சம் பெரிய பெரிய மீன் தான் விரும்பி சாப்பிடுவான். சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அவன் சம்பாரிச்சிங்க கொட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லை, என் பிள்ளை கஷ்டப்பட்டு காசு அனுப்பி விடுது.
இது நான் இங்கே வாக்கப்பட்டு வந்திருக்கேன், என் தம்பி வந்து இங்கே சாப்பிடக்கூடாதா? என்ன மாமா அது என்ன பேசுறாங்க எனக்கு புரியல.
ஏய்
எப்போ பார்த்தாலும் ஒரு இதாகவே பேசுறாங்களே.
என்ன அப்புறம் பேசாம என்ன பண்ணுவாங்க?
பேசணும் தான், ஆனா இப்படி பேசக்கூடாது இல்லையா?
என்னன்னு கேட்குறேன். எப்படி பேசுறது அப்ப?
ம்
ஏண்டி நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்கள் ரெண்டு பேர்கிட்ட நீ தகவல் சொல்லணும். தம்பி இன்னைக்கு வாரம் சொல்லியிருக்கான்னு, இல்லை உங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கானா என் பிள்ளை வாரேன் பார்த்துக்கோங்கன்னு.
குடும்ப தலைவன் வந்து மாமா தானே, மாமா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க தான் குடும்ப தலைவி ஏன்டா சொல்லணுன்ற மாதிரி சொல்றாங்க. நீ
என்ன சொல்றது?
எனக்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்லலை, ரெண்டு பேர்கிட்ட தான் நீ சொல்லணும்.
ம் இந்த சொல்லியிருக்கேன் மாமாட்ட சொல்லிட்டேன், அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
மறுபடியும் சொல்ல சொல்லிக்கிட்டு என்ன நீ?
எனக்கு டயர்டாக இருந்துச்சு, நான் ஸ்லீப்பிங்ல இருந்தேன்.
ஏன் இன்னைக்கு பூரா இங்கே குமிச்சா இல்லையா? என் வாயை திறக்க விடாத சொல்லிவிட்டேன்.
சரி சரி சத்தம் வாயை இப்போ நீங்கள் திறக்கலையா அவ்வளோ நேரம்? இந்த பேச்சு பேசுறீங்க, வாயை திறக்கூடாது திறக்கூடாதுங்கிறீங்க, டப்பு டப்புன்னு நிமிஷத்துக்கு ஒருக்கா சாவி போடுறீங்க. அப்புறம் என்ன இது, என்ன எனக்கு புரியல.
இந்த வாரமா இந்த 1000 முறை சொல்லிட்டேன், சாவி போடுறோங்கிற வார்த்தை சொல்லாத.
ஒரு லெவல் தான் எனக்குமே பொறுமை. ம் நான் 1000 முறை நான் சாவி போடுறேன்னு சொல்லிட்டேன், அப்படின்னு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்ன சாவி போடுற உனக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்குறேன்.
இல்லை இதுக்கு முன்னாடியே எங்களை உட்காந்து குசு குசுன்னு ஏதோ குசு குசு இந்த மாதிரி.
குசு குசு கசு கசெல்லாம் பேசலை.
ம் ம்
மீன் எனக்கு தெரியாம வாங்கியாந்துருக்கீங்களே, வாங்கியாந்து நான் பிரட்டி வச்சுட்டு இருக்கேன், நான் மீன் வாங்கி இருக்கேன்.
சரி உங்களுக்கு தெரியாம மீன் உள்ள வந்துருச்சு, அப்ப நீங்க டச் பண்ணிருக்க கூடாதுல்ல. நீங்க போய் இப்போ வாசனைலாம் வந்ததை பார்த்தா நீங்க போய் வறுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அடி வீணா போனவளே,
இது என்ன என்ன இது
இல்லை, நல்லா நீ பேச நல்லா கற்றுக்கிட்டே நீ. அது கேட்கறதுக்கெல்லாம் பதில் பதில் தாக்க சொல்லிக்கிட்டே இருக்க.
பேசணும்னா அப்ப கேட்கறதுக்கு பதில் சொல்லாம நிக்கிறேன், நீங்க பேசிட்டே இருக்க, நான் சும்மா நிக்கிறேன்.
இந்த வாரு கை நீட்டக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன்.
ம் அப்ப இப்ப இதுக்கு பேர் கை நீட்டுறது இல்லையா?
என்ன என்ன
என்ன?
பெரியவங்க நீட்டி சொல்றானா, நீ
ம்
என்ன லாடு லபக்குதாஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கே என்ன?
அதுக்கு பதிலுக்கு பதில் கை நீட்டி பேசுறியாக்கா?
ஆ
என்னத்தான் நீ பேசுற?
நான் பின்னாடி கையை கட்டியிருக்கேன், நீ கை நீட்டி பேசுவியா தான் கேட்கறிய. நான் பாரு அவங்க கை நீட்டி பேசிட்டு இருக்கா, நீங்க ஏன்டி கை நீட்டி பேசுறேன்னு கேட்க மாட்டீங்க ஒரு மருமகள்கிட்ட.
ஏ இவளை என்ன பண்றது?
மருமாட்டாவது நான் கை நீட்டி பேசுறேன், இப்போ அது குற்றம் சொல்லுவியா என்னைய?
ம்